தமிழ் சினிமாவோட முன்னணி நடிகராக வலம் வந்துட்டு போவது தான் தளபதி விஜய். இவரது தந்தை எஸ்.ஏ. சந்திரசேகர் ஒரு இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர். இவர் தான் விஜயை வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் அறிமுகம் செய்தார். இவருடைய மனைவி விஜயின் தாய் தான் ஷோபா. மேலும் சமீபத்தில் இருவருமே காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயிலுக்கு சென்றிருக்காங்க. இவங்க சுவாமி தரிசனம் செய்து முடித்து வெளியே வந்தபோது பத்திரிகையாளர்கள் அவர்களை பின்தொடர்ந்திருக்காங்க. அதை பார்த்த விஜயின் அம்மா ஷோபா, உள்ளே வராதீங்க, நீங்கள் இங்கே வரக்கூடாது சொல்லி கத்தி கூச்சலிட்டிருக்காங்க. இதனால் அந்த பகுதியில் சில மணி நேரம் சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. அதன் பிறகு எஸ்.சி. சந்திரசேகரை செய்தியாளர்கள் பேட்டி எடுத்திருக்காங்க. அப்போது விஜயின் அரசியல் வருகை குறித்து கேட்டதற்கு, என்னுடைய மகன் கட்சி ஆரம்பித்ததற்கு என்னுடைய வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும் எப்போதுமே இருக்கும் சொல்லியிருக்காரு. மேலும் விஜய் தாய் ஷோபா அவர்கள் பாடகர், எழுத்தாளர் மற்றும் நடிகை என பன்முகலை கொண்டவங்க. இவங்க பல படங்களை தயாரித்து இயக்கும் இருக்கிறாங்க என்பது பலரும் அறியாத ஒன்றுதான். விஜயின் தாய் ஷோபா தொடக்கத்தில் மெல்லிசை கச்சேரியில் பாடிக்கொண்டிருந்தாங்க. பின்னர் மலர்கள் படத்தில் எம்.எஸ். விஸ்வநாதன் இசையில் ஒரு மகாராஜா ஒரு மகாராணி பாடலை பாடி எஸ்.ஏ. சந்திரசேகர் இயக்கிய அவள் ஒரு பச்சை குழந்தை படத்தில் ஒரு பாடலை பாடியிருப்பாங்க ஷோபா. அதைத் தொடர்ந்து இவர் தன்னுடைய கணவர் எஸ்.ஏ. சந்திரசேகரின் பல படங்களில் பாடியிருக்காங்க. மேலும் இவங்க ஆன்மீக பாடல்களையும் பாடியிருக்காங்க. அதே போல் தன்னுடைய கணவர் எஸ்.ஏ. சந்திரசேகர் இயக்கிய சட்டம் ஒரு இருட்டறை படத்தில் ஷோபா தானா கதையை எழுதியிருப்பாங்க. இந்த படம் பெரிய அளவில் ஹிட்டு கொடுத்து திரைத்துறையில் இவர்களை அறிமுகப்படுத்தியதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த படம் 100 நாட்களுக்கு மேலே ஓடி சாதனையும் படைத்தது. சட்டம் ஒரு இருட்டைக்கு பின்னர் விஜய் அறிமுகமாக நாளைய தீர்ப்பு என்ற படங்களை அவருடைய தாய் ஷோபா கதை எழுதியிருந்திருக்காங்க. அதன் பின் இவர் பல படங்களை தயாரிச்சும் இருக்காங்க. கடைசியாக லோகேஷ் இயக்கத்தில் விஜய் நடிப்பில் வெளியாகியிருந்த லியோ படம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்றது மட்டும் இல்லாமல் அதிக வசூல் சாதனையும் பெற்றிருந்தது. இதனை அடுத்து தற்போது வெங்கட் பிரபு இயக்கத்தில் விஜய் அவர்கள் கோட் என்ற படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. தற்போது இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு மும்முரமாக நடைபெற்று வருது. இதையடுத்து இவர் இன்னும் ஒரு படத்தில் மட்டும் நடிக்கிறப்பதாக கூறப்படுது. இதுதான் இவருடைய கடைசி படம் என்றும் விஜய் கூறியிருந்தாராம். அதன் பிறகு இவர் தன்னுடைய கட்சியில் அதிக கவனம் செலுத்திருப்பதாக கூறப்படுது. சில மாதங்களுக்கு முன்பு தான் இவர் தமிழக வெற்றி கழகம் என்று தன்னுடைய கட்சியின் பெயரை அறிவிச்சிருந்தார். தற்போது கட்சியின் பணிகளும் தீவிரமாக செயல்பட்டு வருது. இந்த நிலையில் இதுக்கான பூஜைகள் ஏற்படுத்துவதற்காக தான் ஷோபா வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் இருக்கிற ஒரு கோயிலுக்கு போயிருக்காங்க. அந்த கோயிலுக்குள்ளே போகும்போது ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படபடப்பு ஏற்பட்டிருக்கு. ஏன்னா பத்திரிகையாளர் உள்ளே வந்தால் என்னோட ப்ரைவசி போய்டுன்னு ஒரே காரணத்துக்காக ஷோபா முதல்ல அவங்க உள்ளே அலோவ் பண்ணலையா. அதுக்கப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வெளியே காத்திருந்த பத்திரிகையாளரிடம் பேட்டி கொடுக்கறதுக்காக ஷோபா அங்கேருந்து வந்திருக்காங்க. அதை பார்த்துட்டு எல்லாருமே என்ன இவங்க பத்திரிகையாளர்னா ரொம்ப கொடூரமானவங்களா, அவங்கள பார்த்து ஏன் இப்படி பயப்படுறாங்கன்னு சொல்லி எல்லாருமே கேட்டதுக்கு, இல்லைங்க நான் ஒரு பர்சனலாக என்னோட பையனுக்காகவும் என்னோட குடும்பத்தோடு நான் வந்திருக்கேன். அந்த நேரத்தில் இந்த மாதிரி கேள்விகள் கேட்குறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, அதனால தான் வந்து பத்திரிகையாளரை வெளியே நிற்க சொன்னேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் தான் சமூக வலைத்தளங்களாக இப்போ பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. விஜயோட தாயார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணதை சில பேர் கண்டனம் தெரிவித்தாலுமே ஒரு சில பேர் அவங்களோட ப்ரைவேசி டைமில் பத்திரிகையாளர் அவங்களோட கேள்வி கேட்குறதே தப்பான விஷயம் சொல்லி அவங்களுக்கு ஆறுதலாக சப்போர்ட்டாகவும் பண்ணிட்டு இருக்காங்க. தொடர்ந்து பத்திரிகையாளரிடம் பேசிய சோபா தன்னுடைய மகன் கட்சி குறித்தும் அவரோட படத்தின் திறமைகள் குறித்தும் வந்து பேசியிருந்தாங்க. அதை தாண்டி அவர் கட்சியில் கண்டிப்பாக ஜெயிப்பார்னு சொல்லி போல்டாகவும் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.